ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உமக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஹalleluya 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 ஹalleluya. அப்பா உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. வல்லமையின் ஆவியானவரே, வரங்களின் நாயகரே, கொடைகளின் மன்னவரே, கனிகளின் ஊற்றே, கற்றுக் கொடுக்கிறவரே, நினைப்பூட்டுகிறவரே, வரப்போகிறவற்றை அறிவிக்கிறவரே, நிறை உண்மையை நோக்கி எங்களை நடத்துகிறவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆளுகை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஆட்கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம், அனல் மூட்டுகிறவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களையே தாழ்த்துகிறோம் சுவாமி. உமது தெய்வீக பிரசன்னம், உமது பிரசன்னம், உமது பிரசன்னம் எங்கள் மத்தியில இறங்கி இருக்கிற தயவுக்காக நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, விண்ணிலும் மண்ணிலும் அதிகாரம் பெற்றிருக்கிற இயேசு மகாராஜாவே, உமது தெய்வீக பிரசன்னம் எங்கள் மத்தியில் இருக்கிற தயவுக்காக நன்றி அப்பா. இறைவார்த்தையை கேட்க வாஞ்சியோடு கூடி வந்திருக்கிற இந்த சிறு மந்தையை திருக்கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இறைவார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மில் ஆழ்ந்த விசுவாசத்தோடு வேரூன்றக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை தர வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஐயா. நற்செய்தியை பறைசாற்றிருக்கிற இந்த அடிமையை மறைத்து உயிருள்ள தேவனே அப்பா, உம் பக்கமாய் நீர் ஒவ்வொருத்தரையும் ஈர்த்து கொள்ளும்படி உமது திருக்கரங்கள்ல இந்த அடிமையை தாழ்த்துகிற சுவாமி. களிமண்ணான அந்த அடிமையை குயவனே உமது சித்தப்படி வணைந்து கொள்ளும் ஐயா. அப்பா, உமது வாயின் வார்த்தையாய் உமது கரத்தின் வீணையாய் எடுத்து உபயோகியும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எதுவும் அசைப்பதில்லை என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் நூத்தி இருபத்தைந்து முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பர்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்போர் சீயோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் ஒருபோதும் நிலைகுலைய மாட்டீர்கள், அசைக்கப்படவே மாட்டீர்கள். எதுவும் உங்களை அசைப்பதும் இல்லை. உன்னதரோடு உறவாடி அவருக்குள் வேர்விட்டு உறுதியாயிருக்கக்கூடிய உங்களை உலக காரியங்கள் எதுவுமே அசைப்பதில்லை. பிரியமானவர்களே, அசைக்க முடியாத அரசை எதிர்நோக்கி காத்திருக்கும் உங்களுக்கு நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்கிற நம்பிக்கையே பல நேரங்களில் நங்கூரம் போல உங்களையும் என்னையும் வழி நடத்துகின்றது. சில சமயங்களில் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய போராட்டங்களும் சோதனைகளும் வேதனைகளும் துன்பங்களும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய சம்பவங்களும் நிகழ்வுகளாலும் தளர்ந்து போகிறோம், தள்ளாடி போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தால் இவை எதுவுமே, சோதனைகளோ வேதனைகளோ துன்பங்களோ அவதூறு வார்த்தைகளோ நம்பிக்கை துரோகங்களோ இழப்புகளோ திடீர் மரணங்களோ அசைக்கவே முடியாது. யாக்கோபின் இறைவனை துணையாக கொண்ட மக்கள் பேறு பெற்றோர். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இன்று ஓஹோ என்று இருப்பவர்கள் நாளைக்கே இருந்த இடம் தெரியாமல் அவர்களது வாழ்க்கை ஆட்டம் காண்கின்றதை பார்க்கிறோம். ஒரு சிலருக்கு தான் என்று சொல்ல முடியாது. மேல்தட்டு, நடுத்தட்டு, கீழ்த்தட்டு என்று எல்லா மக்களுமே அசைக்கப்படுகின்றார்கள். ஆனால் படைகளின் ஆண்டவரை உறுதியாக நம்புகிறவர்கள் அசைக்கப்படவே மாட்டார்கள். இதை அனுபவபூர்வமாக அறிந்திருந்தவர் பரிசுத்த பவுல். பரிசுத்த பவுலின் வாழ்க்கையில் அவர் சந்தித்த போராட்டங்கள், இன்னல்கள், இடர்கள், சிறைவாசங்கள், அடி உதைகள் ஏராளம் ஏராளம். ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் பவுல் இப்படியாக கூறுகிறார், நான் யாரிடம் நம்பிக்கை வைத்துள்ளேன் என்பதை நான் அறிவேன். அவர் என்னிடம் ஒப்படைத்ததை இறுதி நாள் வரை வழிநடத்திட வல்லவர் என்கிறார். பணத்தின் மீதோ பட்டத்தின் மீதோ சொத்தின் மீதோ செல்வத்தின் மீதோ அவர் வாழ்க்கையை அமர்த்தவில்லை. இத்தனைக்கும் பரிசுத்த பவுலடிகள் ஒரு படித்த மேதை, பெரிய மேதை, ஏராளம் படித்தவர், செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்தவர், அரசாங்கத்தில் சலுகை பெற்றவர். அவர் கூறுகிறார், நான் யாரிடம் நம்பிக்கை வைத்துள்ளேன் என்பதை நான் அறிவேன் என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த பவுலை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே உறுதியாக பற்றி கொள்ளும் பொழுது, அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்றுக் கொள்ளும் பொழுது உங்களையும் என்னையும் எதுவுமே அசைப்பதில்லை. Praise the Lord.
Praise
மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியதும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கின்றவர்கள் பாறையின் மீது ஆழமாய் தோண்டி அதன் மீது வீடு கட்டியவர்களுக்கு ஒப்பாவார்கள் என்றும், இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடக்காதவர்கள் மணல் மீது தன் வீட்டை கட்டிய மூடருக்கு ஒப்பாவர் என்றும் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவே வசனத்தில் கூறியதை நாம் வாசிக்க கேட்டோம். இரு தரத்தார்க்கும் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். மழை பெய்தது, பெருவெள்ளம் வந்தது, ஆறு கரை புரண்டு ஓடியது, அது அந்த பாறை மீது கட்டப்பட்ட வீட்டின் மீது மோதியும் அது விழவில்லை. காற்றாலேயோ புயலாலேயோ மழையினாலேயோ வெள்ளத்தினாலேயோ அந்த வீட்டை அசைக்கவே முடியவில்லை. மணல் மீது கட்டிய வீட்டுக்கு என்ன ஆயிற்று? ஒரு சின்ன வெள்ளம், ஒரு சின்ன காத்து, ஒரு சின்ன மழை, அவ்வளவுதாங்க. அந்த வீட்டின் மீது மோதிய உடனே பெரும் சேதமடைந்து இருந்த இடமே இல்லாமல் போயிற்று. பிரியமானவர்களே, உங்கள் வீடு, உங்கள் வாழ்க்கை, உங்க குடும்பம் எதன் மீது கட்டப்பட்டிருக்கிறது? மணல் மீதா? மணல் என்பது இவ்வுலக வாழ்க்கைக்குரிய செல்வங்களை குறிக்கிறது. இவ்வுலக வாழ்க்கையில் வரக்கூடிய செல்வங்களான சொத்து, சுகம், பட்டம், பதவி, பெயர், புகழ், வாழ்க்கை வசதிகளை அடிப்படையாக கொண்டு உங்கள் குடும்பமும் நீங்களும் இயங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் மணல் மீது கட்டிய வீடு பெரும் சேதம் அடைந்தது போல உங்களுக்கு ஒரு சின்ன துன்பம் வந்த உடனேயே, சின்ன கலக்கம், சின்ன துயரம், ஒரு சின்ன நோய் வந்த உடனேயே உங்கள் குடும்பமே தரைமட்டமாகும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மாறாக உங்கள் வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கட்டி எழுப்புங்கள். திருவெளிப்பாடு பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ரத்தம் தோய்ந்த ஆடை அவர் அணிந்திருந்தார், கடவுளின் வாக்கு என்பது அவரது பெயர் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இறை வார்த்தையை உங்கள் சட்டமாக்கிக் கொள்ளுங்கள். இறை வார்த்தையோடு நடக்க ஆரம்பியுங்கள். குடும்பமாய் கூடி ஜெபியுங்கள். வேதத்தை வாசித்து தியானியுங்கள். அப்பொழுது உங்கள் குடும்பம் எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும், எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும், வருந்தான், வராமல் இருக்காது, வரும். ஆனால் உங்கள் வீடு அசைக்கப்படவே முடியாது. எதுவுமே உங்களை அசைப்பதில்லை. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானிக்கிற குடும்பங்கள், ஒரு நாளும் உங்க வீடு அசைக்கப்படாது, ஒரு நாளும் உங்கள் குடும்பம் அசைக்கப்படாது. ஒரு நாளும் எழுதி வச்சுக்கோங்க, இறை வார்த்தையை அடித்தளமாய் கொண்டு வார்த்தையாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அவரையே நம்பி இருக்கிற உங்களது சந்ததியும் ஒரு நாளும் அசைக்கப்படவே மாட்டாது. எதுவுமே உங்களை அசைப்பதில்லை. ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனத்தை வாசித்து பார்த்தீர்களேயானால், மாம்சம் எல்லாம் புல்லை போன்றதெனவும் மனிதனுடைய மேன்மையெல்லாம் பூவை போன்றதெனவும் வாசிக்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். ஆண்டவருடைய வார்த்தையோ என்றென்றுமாய் நிலைத்திருக்கும். ஒரு நீர் குமிழி போல இருக்கிற இந்த வாழ்க்கையில, ஒரு கடல் அலையே போல மறையக்கூடிய இந்த வாழ்க்கையில, ஒரு புகையை போல காணாம போகக்கூடிய இந்த நிலையற்ற வாழ்க்கையில இந்த உலகத்தையே நம்பி ஏமாந்து போகாதீர்கள். நிலை வாழ்வை இழந்து போகாதீர்கள். வார்த்தையாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் அசைக்கப்படவே மாட்டீர்கள். Praise the Lord.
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 திருப்பாடல் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இதை கூறுபவர் தாவீது. இந்த தாவீது சிறு பருவம் தொடங்கி முதுமை வரைக்கும், ஏன் தன் ஆயுசு முழுவதுமே தேவனோடு நடந்த மகன். அவர் ஒரு ஜெப வீரன், துதி வீரன், பரிசுத்தவான். அவரை எதுவுமே அசைக்க முடியவில்லை. ஆடு மேய்த்த சிறுவன் தாவீது, தாவீதை அசைத்து பார்க்கலாம் என்று சிங்கமும் கரடியும் வந்த பொழுது கூட சிங்கத்தாலேயும் கரடியினாலேயுமே தாவீதை அசைக்க முடியவில்லை. அவ்வளோ ஏங்க, அண்ணன்களை சென்று பார்த்து விட்டு வா என்று சொல்லி அப்பா வேலையிட தாவீதும் தன் சகோதரர்களை சந்திக்க வந்த பொழுது ஒரு பெலிஸ்தீன் இஸ்ரவேலரை கொக்கரித்து கொண்டிருந்த வேளையில இவனை குறித்து யாருடைய இதயமும் கலங்க வேண்டியதில்லை. கரடியின் கைக்கும் சிங்கத்தின் கைக்கும் தப்புவித்த என் தேவன் இந்த பெலிஸ்தீன் கைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி அசைக்க முடியாத ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையினாலேயும் ஆண்டவருடைய நாமத்தினாலேயும் ஒரு கல்லையும் கவனையும் கொண்டு கோலியாத்தை வெற்றி பெற்றவர்.
பெலிஸ்தியன் கோலியாத்தினாலேயும் தாவீதை அசைக்க முடியவில்லை. அவ்வளோ ஏங்க, பொறாமையினால் பதவி வெறி பிடித்து சவுல் அரசன் கொல்ல தாவீதை துரத்துகிறார். அது மாத்திரமல்ல, தான் பெற்றெடுத்த சொந்த மகன் அப்சலோமும் பதவி வெறியினால் துரத்துகிறார். ரெண்டு பேராலையுமே தாவீதை அசைக்க முடியவில்லை. பிரியமானவர்களே, தாவீது சென்ற இடமெல்லாம் வெற்றி பெற்றார் என்று சொல்லி வேதத்துல நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தாவீதின் கண்முன் ஆண்டவரையே நிறுத்தி இருந்ததால் அவரையே துதித்து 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 உயர்த்தி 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 ஜெபித்து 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 அவர் மீதே நம்பிக்கை கொண்டிருந்ததால், அவரையே பற்றி பிடித்து கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையினால் இருந்ததால் எதுவுமே அவர் இறுதி மூச்சு வரைக்கும் அசைக்கவில்லை. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவரே என் கற்பாறை, அவரே என் மீட்பர் என்று கூறுகிறார் தாவீது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்த உடனே நீங்க எங்க ஓடுறீங்க? அரச மரத்துக்கும் ஆல மரத்துக்கும் கும்பிடு போட்டு மந்திரவாதிகளிடமும் மாயவித்தைக்காரர்களிடமும் செல்கிறீர்களா? அல்லது குறி சொல்பவர்களிடமும் வேற்று தெய்வ வழிபாட்டுக்கும் சிலை வழிபாடுகளுக்கும் சென்று சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். இன்னொன்னும் செய்யணுங்க. இதே தாவீது திருப்பாடல் பத்தொன்பது பதினான்குல இப்படியாக கூறுகிறார், என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகள் உமக்கு ஏற்றவையாக இருக்கட்டும், என் உள்ளத்து எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாய் இருக்கட்டும் என்கிறார். உங்க சிந்தையும் சொல்லும் செயலும் உங்கள் நடத்தையும் எப்பொழுதும் பரிசுத்தமாயிருந்து பரிசுத்தரையே பற்றி கொண்டிருக்கிற நபரா நீங்கள், எதுவுமே உங்களை அசைப்பதில்லை. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நம்பிக்கையை தொடங்கி வைக்கிறவரும் அதை நிறைவு செய்கிறவருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது எப்பொழுதும் உங்கள் கண்களை பதிய வையுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர் என்று நாம் எரேமியா பதினேழு ஏழிலே வாசிக்கிறோம். எரேமியா பதினேழு எட்டுல நாம் இப்படியாக வாசிக்கிறோம், அது நீரருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாகும். வெப்பமிகு ஆண்டிலும் அச்சமிராது, வறட்சி மிகு ஆண்டிலும் கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும், அதன் இலைகள் எப்பொழுதும் பசுமையாயிருக்கும். இயற்கையாய் நடக்க வேண்டிய சம்பவங்கள் கூட உங்கள் குடும்பத்தில் மோதி விடாதபடி, உங்கள் குடும்பத்தை அசைத்து விடாதபடி என் தேவாதி தேவன் உங்கள் கூடவே இருந்து உங்களை பாதுகாப்பார். எதுவுமே உங்களை அசைப்பதில்லை. Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் அறுபத்தி ரெண்டு ஆறு வாசிக்க கேட்போம்.
உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே, எனவே நான் சிறிதும் அசைவுறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உண்மையாகவே உண்மையாகவே வெளியில மாத்திரம் இல்லைங்க, நாலு பேர் பார்க்கிறப்ப மாத்திரம் இல்ல, உண்மையாகவே மனிதர்கள் பார்க்கும்போது மாத்திரம் அல்ல, மனிதர்களின் கண்கள் பார்க்காத பொழுதும் என் தேவாதி தேவனின் கண்கள் பார்க்கிறது என்று சொல்லி அச்ச நடுக்கத்தோடு பரிசுத்தமாய் வாழ்கிற தெய்வ பயத்தோடு வாழ்கிற ஒவ்வொரு மகனையும் எதுவுமே அசைப்பதில்லை. ஆம் பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் ஆபகூக்கு சொல்வது போல, திராட்சை செடியில ஒண்ணும் இல்ல, தொழுவத்துல மாடு இல்ல, கிடையில ஆடு இல்ல, நிலம் விளையல, இருக்கட்டும், எதுவுமே உங்களை அசைப்பதில்லை. நீங்கள் கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்கிற நபராக இருந்தால் போதும். மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவோடு உறவாடி அவருக்குள் வேர்விட்டிருக்கிற மகனாக, மகளாக, குடும்பமாக இருந்தால் போதும், உங்களை எதுவுமே அசைப்பதில்லை. எடுத்துக்காட்டாக நமது யோசேப்பை கூறலாம். நமது யோசேப்பு சகோதரர்களால் குழியில தள்ளப்பட்டார், போத்திப்பாரின் மனைவினால் பழியில தள்ளப்பட்டார், சிறையில தள்ளப்பட்டார், மது பரிமாறுவோனுக்கு உதவி செய்தார், அவனும் மறந்தான். ஆனால் யோசேப்பு தேவனையே உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் எதுவுமே அசைக்கவில்லை. இறுதியில் எகிப்தின் ஆளுநனாக உயர்த்தப்பட்டார். பிரியமானவர்களே, பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவரையே கண்முன் நிறுத்துங்கள். அவரையே அடைக்கலமாக கொள்ளுங்கள். அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள். ஆகையால் நிகழப்போகிற அனத்திலிருந்து தப்புவதற்கும் மானிட மகனின் முன்னில் நிற்பதற்கு வல்லவராவதற்கும் எப்பொழுதும் இரவும் பகலும் இடைவிடாமல் ஜெபித்து காத்திருங்கள். அப்பொழுது ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏற்காளைகளும் ஐநூறு பெண் கழுதைகளும் பறிபோன பொழுது கூட மனைவியை கூப்பிட்டு, இன்னுமாயாவா மாசின் மேல் நிலைத்திருக்கிறாய், யோ தேவனை பழித்து விட்டு சாவதுதானே என்று அதட்டிய பொழுது கூட பத்தொன்பது இருபத்தி ஐந்திலே யோபு இப்படியாக கூறுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி நீதிமானுக்கு நேர்மையாளருக்கு நேரிடுகிற துன்பங்கள் பல, ஆனால் அவை அனைத்தினின்றும் ஆண்டவரே விடுவிப்பார் என்று சொல்லி திருப்பாடல் முப்பத்தி நான்கு பத்தொன்பதின் படி தேவனே உங்களை விடுவிப்பார், எதுவுமே உங்களை அசைப்பதில்லை. இறைவார்த்தை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, அவரையே உங்கள் கண் முன் நிறுத்துங்கள். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். அவரையே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அசைக்க முடியாத நம்பிக்கையோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, வேதத்தை உங்கள் உணவாக்கி கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததியையும் எதுவுமே அசைப்பதில்லை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உன்னதரே என் நேசரே, உமது பேரன்பினால் அசைவுறாதிருப்பேன்.
உன்னதரே என் நேசரே, உமது பேரன்பினால் அசைவுறாதிருப்பே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்பா. இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நன்றியப்பா. நீ தந்திருக்கிற ஆசீர்வாதமான நாளுக்காக நன்றி ஐயா. நீர் அழைத்து வந்திருக்கிற அத்தனை பேருக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவருடைய உச்சந்தாலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் பேதுரு கொர்நேலியு வீட்டுல இறை செய்தியை சொல்லி கொண்டிருக்கிற பொழுதே அப்பா உமது நற்செய்தியை பறைசாட்டி கொண்டிருக்கும் பொழுதே அவர்கள் மத்தியில அபிஷேகம் இறங்கி வந்தது போல அப்பா உமது அன்பின் ஆவி ஊற்றப்படட்டும் அப்பா, உமது அன்பின் ஆவி ஊற்றப்படட்டும். பாவத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து பரிசுத்தத்துக்கு தங்களையே அர்ப்பணித்து உயிருள்ள இயேசு மகாராஜாவை, மீட்பரை, உலகின் மீட்பரை தமக்கு சொந்தமாக்கி கொள்ளட்டும் ஐயா. உமையே ஏற்றுக்கொள்ளட்டும், உமையே பற்றி கொள்ளட்டும், உமக்குள் வேர்விடட்டும், அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளட்டும், அசைக்க முடியாத அரசை எதிர்நோக்கி காத்திருக்கிற விண்ணக ராஜ்யத்துக்கு, நித்திய ஜீவனுக்கு அத்தனை பேரும் சொந்தமாகட்டும். இறை அரசை கட்டி எழுப்புகிற பணியில இறை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் எடுத்து உபயோகிக்கும்படி தகுதியில்லாத அந்த அடிமை மீண்டுமாய் தாழ்த்துகிறோம்பா. இயேசுவின் நாமத்துல ஒருமனப்பட்டு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.